Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம 8th standard Tamil new புக்கில் இயல் 4, ஓகேங்களா? ஸோ நான்காவது பாடத்தை இருக்கக்கூடிய தான் பார்க்க போகிறோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது வந்து இயல் 4 புதிய பாடப்புத்தகம் 2025 வெளியான ஒரு நியூ டெக்ஸ்ட் புக்கு. அதை பேஸ் பண்ணி புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து பார்த்துடலாம். இது கண்டிப்பாக 8ஆம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ வரக்கூடிய போட்டித் தேர்வு எழுதக்கூடிய டெட்டு, டிஎன்பிஎஸ்சி, குரூப் எக்ஸாம் அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து முழுக்க முழுக்க புதிய பாடத்திட்டம், ஓகேங்களா? ஸோ அந்த புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி 3 இயல் வந்து நம்ம போட்டுட்டோம். இது வந்து நான்காவது இயல் திருக்கேதாரம், ஓகேங்களா? ஸோ அதில் வந்து கற்றவை கற்றபின் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவாரம் பாடிய மூவர் பற்றிய செய்திகளை திரட்டுக. ஸோ தேவாரம் பாடியது வந்து யார் யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். ஸோ அவங்க 3 பேரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வில் கேட்கலனா கூட இது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஆனால் போட்டித் தேர்வர்கள் நிச்சயமாக தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய ஒரு தகவல், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா திருஞான சம்பந்தர், அவருடைய இயற்பெயர் வந்து ஆளுடைய பிள்ளை. ஆளுடைய பிள்ளை. பெற்றோர் வந்து சிவபாத இருதயர், பகவதி அம்மையார், ஊர் சீர்காழி. மேலும் சில தகவல்கள் இருக்குது. அதுக்கப்புறம் திருநாவுக்கரசர் வந்து பார்த்தோம்னா அவருடைய இயற்பெயர் மருள் நீக்கியார். சிறப்பு பெயர்கள் வந்து திருநாவுக்கரசர், வாகீசர், அப்பர், ஆளுடைய அரசு, தாண்டகவேந்தர், தருமசேனர், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக இயற்பெயர், சிறப்பு பெயர் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து சுந்தரர், அதோட பிறந்த ஊர் வந்து திருநாவலூர். இயற்பெயர் வந்து நம்பியாரூரார். சிறப்பு பெயர்கள் வந்து பார்த்தோம்னாக்கா வன்தொண்டர், தம்பிரான் தோழன். இதெல்லாம் வந்து சுந்தரருடைய சிறப்புகள். ரைட். இப்போ வந்து புக் பேக்கில் இருக்கக்கூடிய அந்த மதிப்பீடு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக வந்து பார்த்தோம்னா காட்டிலிருந்து வந்த டேஷ் கரும்பை தின்றன, வேழங்கள், ஓகேங்களா? ஸோ காட்டிலிருந்து வந்த வேழங்கள், அதுதான் சரியான விடை. புக்கில் வந்து 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, நம்ம டைரெக்டாக வந்து ஆன்சர் கொடுத்துருக்கோம். கனகச்சுனை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கனகம் கூட்டல் சுனை. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எக்ஸாம்பிள் டைமில் போயிட்டு நம்ம 4 ஆப்ஷன் பார்க்கும்போது கன்ஃபியூஷன் வரலாம், ஓகேங்களா? அதனால் கனகம் கூட்டல் சுனை. முழவு கூட்டல் அதிர என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முழவதிர. அடுத்து குருவினா கேட்டிருக்காங்க. திருக்கேதாரத்தை சுந்தரர் எவ்வாறு பரணி வருணனை செய்திருக்கிறார்? ஸோ அதுக்கான விடை வந்து தமிழ் பாடலுக்கு புல்லாங்குழலும் முழவும் ஒலிக்கும். நீர்நிலைகள் நிறைந்த திவலைகள் வாரி இறைக்கும் யானை மணிகளை வாரி வீசும். அடுத்து சிந்தனை வினா, இது தேர்வுக்கு வராது, பட் இருந்தாலும் இதற்கான விடைகள் கொடுத்துருக்குறோம். ஸோ அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த ஆன்சரை வந்து நீங்கள் உங்களோட மொபைல்லே ஈஸியாக வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். மறக்காம இந்த வீடியோவை 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த போட்டித் தேர்வு நண்பர்களுக்கும் இதை நல்லா படித்து பயன்பெறுங்கள். நன்றி.